மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த நான் முதல்வன் திட்டம் என்று வரும்பொழுது எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார் எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. எங்களுடைய துறையில் ஒரு அசிஸ்டண்டாக பயன் பணியாற்றி கொண்டிருக்கின்ற தம்பி சங்கர பாண்டியராஜ் என்கின்ற மாணவன் யூபிஎஸ்சி தேர்வில் இன்னைக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறார். நேற்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை பார்த்து அந்த வாழ்த்துக்களையும் பெற்றிருக்கின்றார். அந்த மாணவனுடைய பெற்றோர்கள் ஒரு தையல் கலைஞர்கள். மாதம் பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வாங்க கூட தையல் கலைஞருடைய பிள்ளை யூபிஎஸ்சி இன்னைக்கு பாஸ் பண்ணியிருக்குன்னா இப்ப தெரியுதா நாங்கள் ஏன் என்இபி வேணான்னு சொல்றேன்னு தெரிகிறதா? பேரவைத் தலைவர்களே, பேரவைத் தலைவர்களே, உங்களுடைய அனுமதியோடு இந்த சிறிய காகிதத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு நான் கொண்டு செல்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஒரு கூட்டத்திலே திருச்சியிலே பேச வரும்பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெரியவர் எனக்கு எழுதி கொடுத்தது. அதை வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். அன்னைக்கு பார்க்கல. நான் போகும்பொழுது அந்த காகிதத்தில் எழுதியிருந்தது, என்னோட தொகுதியை சார்ந்திருக்கின்ற ஒரு பெரியவர் எழுதியிருக்கார், என்னுடைய பேர பிள்ளைங்க ரெண்டு பேர் நான் முதல்வன் திட்டத்தில் பயன்பட்டிருக்காங்க, மு க ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லி பேசுங்க என்று சொல்லியிருக்கிறார். அன்றைக்கு தவற விட்டேன் மக்கள் மன்றத்தில், இன்றைக்கு சட்டமன்றத்தில் அதை நான் பதிய வைக்கிறேன் என்பதற்காக இதை நான் சொல்லுகின்றேன் பேரவைத் தலைவர்களே. இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் இன்றைக்கு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய முதலமைச்சர். இன்றைக்கு நேற்று நம்ம உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் சொல்லும் பொழுது அரசு ஊழியர்களை பற்றி பேசினாங்க, ஆசிரியர்களை பற்றி பேசினாங்க. பொதுவாக இந்த சமுதாயத்தில் அரசு ஊழியர்களை பற்றியும் குறிப்பாக எங்களுடைய ஆசிரியர்களை பற்றியும் பேசும்போது சில பேர் அவருடைய பலம் தெரியாமல் பேசிவிடுகிறார்கள். அது வேதனையாக இருக்கின்றது. எவ்வளவு தெரியுமா சம்பளம் வாங்குறாங்க அவங்க அப்படின்னு ரொம்ப ஈஸியாக பேசிவிட்டு போகிறார்கள். அதை முழுமையாக ஒரு சமூகத்தினுடைய பலம் என்பது எங்களுடைய அரசு ஊழியர்கள் என்பதை உணர்ந்தவர் எங்களுடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். எந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்தாலும் உடனடியாக ஒரு பொது சமூகத்தை அவங்களுக்கு எதிர்ப்பாக திருப்பிவிட்டு அவர்களை கொச்சைப்படுத்துவது போல, இவங்க இது வாங்குறாங்க, இவங்களுக்கு என்ன கேடு வந்துச்சு, எதுக்கு இதெல்லாம் பண்றாங்க என்று சொல்லும்பொழுது வேதனையாக இருக்கின்றது. ஒரு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எங்கள் ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய மருத்துவர்கள், எங்களுடைய செவிலியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எங்களை போக்குவரத்து சார்ந்திருக்கின்ற ஓட்டுநர்களாக இருந்தாலும் சரி, இவங்களை ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அதே டீச்சர்கிட்ட தான் போய் பிள்ளையை கொடுத்து எப்படியாச்சும் என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிருங்க, மருத்துவர் ஆக்கிடுங்க, இன்ஜினியர் ஆக்குங்கன்னு சொல்றீங்க. அதே டாக்டர் கிட்டையும் செவிலியர்கிட்ட தான் போய் எப்படியாச்சும் உயிரை காப்பாத்துங்க என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். பேரிடர் காலம் என்று வந்த பொழுது எந்த வண்டி ஓடிச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அரசு போக்குவரத்து சார்ந்திருக்கிற ஓட்டுநரை நேரங்காலம் பார்க்காம அந்த வண்டியை ஓட்டி ஓட்டி பயன்படுத்தாங்க என்று சொல்லும் பொழுது அந்த பலத்தை உணர்ந்தவர் எங்கள் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அரசு ஊழியர்கள் என்று சொன்னால் முதன் முதலாக ஏன் முத்தமிழர் கலைஞர் காலத்தில் குடும்ப பாதுகாப்பு திட்டம் கொண்டு வந்தது அவர் தாங்க. அரசு ஊழியர் நீ இறந்து போயிட்டியா, உனக்கு கருணை அடிப்படையில் நான் வீடு நான் உனக்கு நான் வேலை தரேன் என்று சொன்னவரே கலைஞர் தாங்க. அரசு ஊழியர்களாக இருந்தாலும் ஆசிரியர்களாக இருந்தாலும் ஒவ்வொரு வாரிசுகளுக்கும் ஒரு ஹெல்த் கார்டு கொடுக்கணும்னு சொன்னதே கலைஞர் தாங்க. எஸ்மா டெஸ்மான் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுல கொண்டு வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலு பேர் ஒரே கையெழுத்து வெளியில் அமைச்சிக்கல. அவங்களை மீண்டும் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு என்று வந்த பொழுது நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் மீண்டும் அப்போது இழந்த அந்த சலுகைகளை மீட்டு தந்தது மட்டுமல்லாமல் மீண்டும் அவங்களை வேலைக்கு எடுத்துக்கிட்டதுங்க.
ஆக இப்படி ஒவ்வொன்றையும் இன்னைக்கு செய்தவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் என்பதற்காக சொல்றேன். பத்து வருஷம் நீ வேலை செஞ்சியா உனக்கு தேர்வு நிலை ஊதியம், இருபது வருஷம் ஆயிடுச்சா உனக்கு சிறப்பு நிலை ஊதியம் உனக்கு. இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதல்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.